நீக்க வேண்டி திண்ணிய பொன்சிலை தடங்கை ராமன் செய்த திரு ராமேஸ்வரத்தை சென்று சேர்ந்தார்.
திருமுன்பு தாழ்ந்தெழுந்து தென்னனோடும் மங்கையர்க்கு நாயகியார் தாமும் மெய்மை மந்திரியாரும் சூழ மணிவாயில் பொங்கி எழும் விருப்பினால் உடனே புக்கு உடைவளம் கொண்டு போற்றி செய்து பங்கையர் செய்கை குவித்து பணிந்து நின்று பாடினார் மன்னவனும் பரவி ஏத்த.
சேதுவின் கண்ணிங்கன்மால் பூசை செய்த சிவபெருமான் தன்னை பாடி பணிந்த போது காதலுடன் நன்னகரில் இனிது மேவி கண்ணுதலான் திருத்தொண்டர் ஆனார்க்கெல்லாம் கோயில் புகழ் பாண்டிமாதேவியார் மெய் குலச்சிறையார் குறைவறுத்து போற்றி செல்ல நாத தமை நாள்தோறும் வணங்கி ஏத்த நனைவேலை கரையில் நைந்திருந்தார் அன்றே.
ஆழிப்புடை சூழ்ந்துவைக்கும் ஈழந்தன்னில் மண்ணு திரு கோணமலை மகிழ்ந்த செங்கன் மழவிடையார் தம்மை போற்றி வணங்கி பாடி சென்னிமதி புனைப்பாட மாதோட்டத்தில் திருக்கேதி சரத்தண்ணல் செய்ய பாதம் உன்ன மிக பணிந்தேத்தி அன்பரோடும் உளவாத கிளி பெற்றார் உவகை உற்றார்.
அப்பதியை தொழுது வடதிசை மேல் செல்வார். அங்கை அண கரித்த பிரான் அமரும் கோயில் புக்கிரஞ்சி பலபதியும் தொழுது போற்றி உணவில் கரை போது செப்பரிய புகழ் திருவாடானை சேர்ந்து செந்தமிழ் மாலைகள் சாத்தி சிவனார் மன்னும் ஒப்பரிய புனவாயில் போற்றி செய்து வணங்கினார் உலகுய்ய ஞானம் உண்டார்.
உலவா கிளி எங்கே பெற்றாரு? உலவா கிளி எங்கே பெற்றாரு? இப்போ பா உலவா கிளி பெற்றாருன்னு முதல் பாட்டில் பாடினீங்கல்ல, எந்த ஊர்? கேதீஸ்வரம். அதில் என்ன போட்டிருக்குங்க?
உலவாத கிளி பெற்றார்.
உலவா கிளின்னா என்ன?
அல்ல அல்ல குறையாது. உலக அல்ல அல்ல குறையாது.
கொஞ்சம் நேரம் விட்டுட்டு தான் சொல்லுங்களேன். கொஞ்சம் நேரம் விட்டு சொல்லுங்க, அப்போ தான் மனசில் பதியும்.
அதாவது பொற்கிழி, அப்புறம் அமுத சுரபி, உலவாக்கிழி, இது மூணு ஒண்ணு.
ஆ. ஆமாம்.
அமுத சுரபி கிடைச்சது வந்து மணிமேகலைக்கு.
மணிமேகலை.
அப்ப இந்த இது பொற்கிழி கொடுக்கறதுலாம் அந்த
அப்புறம் பாண்டவர்கிட்ட இருந்தது, பாண்டவர்கிட்ட இருந்தது அட்சய பாத்திரம். பாண்டவர்கிட்ட இருந்தது அட்சய பாத்திரம்.
அது அட்சய பாத்திரம்.
மணிமேகலை, மணிமேகலை
அதுதாங்க அட்சய பாத்திரம். அல்ல அமுத சுரபி.
அமுத சுரபி.
அட்சய
இங்கே நான் திருஞான சம்பந்தர் உளவாக்கிளி பெற்றார். உளவாக்கிளின்னா எவ்வளோ எடுக்கிறோமோ அது எப்போவுமே ரொம்பியே இருக்கும், குறையவே குறையாது. அது அப்படியே வந்துடும். எடுத்தா எடுத்தோம்னா வந்துடும், ஃபுல்லாகிடும். எப்போவுமே அப்படியே இருக்கும், நிறைவாகவே இருக்கும், குறையாது. அதான் உளவாக்கிளி. திருச்சிற்றம்பலம். ஆ, எடுங்க இப்போ தில்லையம்பலம்.
அக்ஷய பாத்திரம்.
திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள்.
இன்னொன்னு வருது, புனைவாயில் வருது பாருங்க.
ஆ
அது புனைவாயில், அது என்னது? அது
புனவாயில்.
புனவாயில்னு.
அதை நாங்க படிச்சதுமா.
கேள்வியே தெரியலையே எனக்கு.
போற்றி செய்து வணங்கினார் உலகுய ஞானம் உண்டார்.
அது வருது பாருங்க. புனவாயில் வந்து அது கூட ஒரு முக்கியமா ஒரு கு- அது கூட ஒரு குறிப்பு இருக்குது.